ஏப்பா என்னதுப்பா பையன்கிட்ட சண்டை போடுற? ஜெயிக்கிறவன் அவன்.
ஒரு வேலை முடிஞ்சுப்பா.
ஒண்ணு.
இன்னொன்னு போட்டு.
என்ன, நீ போட்டியா? ரெண்டு.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
ஒண்ணு, ரெண்டு.
லாஸ்ட் ஒண்ணு போட்டு.
சரி, பால் பண்ணலையா? என்னவா?
நீ போட்டத பாதி கால் என்னடா வந்து அதை புரிஞ்சுக்க.
என்ன? போடு.
ஆ, நான் போட்டேன்.
போட்டியா? எத்தனை போட்டா? ஒன்று போட்டுருவீங்களா?
என்ன ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
பயங்கரமா இருக்குது கட்டிங்களா? வாழைப்பழம் மாதிரி.
போடாக்கா.
என்ன போடு, கேட்ச் போடு. இந்த பால்லாம் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனா ஆள் இல்ல அவர் இன்னைக்கு.
போடு முன்சாமி, போடுறா அதுல.
போடு போடு. அவன் எங்கடா வந்து போடுறான்?
ஏய், கூட பேச. ஏப்பா, என்ன நீ?
போட்டான், யாரு என்னன்றா? நான்
இப்போ சூர்யா வராரு. ஏன் பாக்குறாரு? ரோஹி என்ன? ஒண்ணு. என்னப்பா வாட்டர் கணக்கு தாங்க. நேரா போடுறா. கிஷோர் போ போ போ, கிஷோர் போ, நீ போ. பால் கட்டால போடு. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. எத்துக்கோ எத்துக்கோ போ. பால் கட்ட போடாது, அங்கிருந்து தூக்கி போடு.
நீ கொஞ்சம் கிட்ட வந்து போட்டுருந்தோம்.
போடா. அதுக்கு இதுல கரெக்டா போடு, இதுல போடு, இதுல கரெக்டா போடு. பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஒண்ணு இன்னொன்னு போடு. அதே மாதிரி போட்டு, அதே மாதிரி போட்டுரு. முடிஞ்சிச்சா?
அவங்களாம் ரெண்டு ரெண்டு போட்டுக்கிறாங்க.
சரி, சண்டை போடாதீங்க.
ஆ, போடு மாமா. அடியில போடு மாமா.
ஆ, எல்லாரும் வேண்டிக்கா.
Start, start, start. ஓம் மம்மி.
ஏய்.
மாமா, போடு.
ஐயோ, ஐயோ, உள்ள போய் வெளியே வந்துச்சே.
ஐயோ.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
போச்சு போ.
என்ன ஆயிடுச்சு?
Final, final, semi final.
ஜிமிக்கி, நவரா, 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 நவரா.
காலைல முன்ன வரானா? ஆ, சரி, ஓகே, ஓகே, ஓகே.
ஆ, தம்பி, நவரு. ஏன்பா?
பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கை.
இந்த மூணு பேர் ஒண்ணு ஒண்ணு போட்டீங்கல்ல, அவங்க மூணு பேர் வாங்க. நீ வா, ஓகே, வந்துடு.
ஒண்ணுமே போடாதீங்க அத்து. ஒண்ணுமே போடாதீங்க.
கரெக்டா, கரெக்டா போடு.
ஸ்லோவா போடு.
அச்சோ.
ஒரு 200 ரூபாய் கிடைக்காது, விடு.
ஆஹா. ஆஹா. அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு, வா.
ஓகே, ஓகே, வா.
ஏய், தள்ளு, தள்ளு, தள்ளு. அண்ணன் கேமரா எடுக்கலாம், தள்ளு வா.
வா, வா, ஏய்.
ஏய், கால் அடி, பின்னாடி.
சரி, சரி, சரி.
சரி, சரி, சரி.
ஊஞ்சி பாரு.
கோவிந்தா.
ஏம்பா, மேல 200 ரூபா தாள் மிதக்குது வேற. 200 ரூபாப்பா.
சாமி இல்ல, சாமி இல்ல.
ஒண்ணு.
இல்ல, சாமி எல்லாம் வேண்டாம், ஆளு.
200 ரூபா. ரெண்டு, ஏய், ஏய். 200 ரூபா.
இல்ல, சாமி எல்லாம் வேண்டாம். சரி, நான் இப்போ.
ஒண்ணு. டேய், நீயே பாய்த்தல வந்துடும் போலடா, குஞ்சின.
போடலாம்,
என்னப்பா பெருசா?
இது முடியாத கேம், வெளிச்சின்னு போகுதா கேம்.
ஐயோ,
தாத்தா காலை பாத்துக்கிறாரு, பாத்து போடு. இல்ல, சாமி எல்லாம் வேண்டிக்கிறாரு. ஏய், நித்தி பொறுமையா போடுறா. போட.
புரியல. அதுதான்ப்பா, நீ இப்போ நீ, இன்னொருத்தர் யார் ரெண்டு பால் போட்டுட்ட? தருண், மூணு பேர் போடுங்க. மூணு பேர் போடுங்க. ரெண்டாவது சான்ஸ். ஆ, நீ வின்னரு, நீ அந்த 200 ரூபாய் எடுத்துக்க.
200 ரூபா வின்னரா?
ஆமா, ஆமா. இது வந்து இந்த ரன்னர் அப் மூணு பேர்ல யார் அந்த பால் போடுறீங்களோ அவங்களுக்கு இந்த இது சான்ஸ்.
விடு, பேங்க்ல போற துட்டுலாம் இப்படி வந்துச்சு தம்பியா? பேங்க்ல விடுற துட்டுலாம். தெல்ல தெல்ல தெல்ல. கயிறு கட்டிடணும்.
ஒண்ணு.
ஏய், கரெக்டா போடுறா.
போட்டானா?
ஒரு பாலா?
ஒரு எல்லாரும் வேண்டிக்கோ. பொறுமையா போடு. ஒண்ணு, ரெண்டு. ஐயோ, ஐயோ,
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
என்னப்பா உனக்கே டஃப். ஒண்ணு.
தாத்தா நல்லா வேண்டிட்டு போடு. போடு.
ஒண்ணு.
தாத்தா பொறுமையா போடு.
ஐயோ, ஒண்ணுதான்.
ஐயோ ஐயோ.
பொறுமையா.
பொறுமையா.
என்னப்பா?
கட்டிங்க்கு 100 ரூபாய்.
என்னப்பா, என்னப்பா, ஜெயிச்சிட்டியா? ஜெயிச்சிட்டியா?
5 நாளா தோத்துருக்கேன். இன்னைக்கு தான் 100 ரூபாய் ஜெயிச்சிருக்கேன்.
இன்னைக்கெல்லாம் நாளைக்கு.
என்னப்பா நீ இப்படி ஆயிடுச்சே?
ஏம்பா?
ச்சே.
இன்னைக்கெல்லாம் நாளைக்கு.
சரி விடு, தோல்வி வீரனுக்கு சகஜம் அப்படி சொல்லி அவ்வளவுதான்.
நான்
இப்படி சொல்லி தான் தினமும் நீங்க ஜெயிச்சு நீங்க அவரு.
ஜெயிக்கிட்ட விடு.
அந்த வீடியோவா?
ம். என்ன தல, ஃப்ரெஷ் ஆகுறா?